ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Yummy Spicy Tamil Kitchen. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், வீட்டில் வந்து கட்டாயம் இருக்கக்கூடிய செடி. இந்த செடி இருந்துச்சுன்னா வீட்டில் வந்துட்டு மகாலட்சுமி நிரந்தரமாக வாசம் செய்வாங்க. மகாலட்சுமி எப்போவுமே நம்ம வீட்டிலேயே தங்கிடுவாங்கன்னு சொல்லிட்டு பெரியவங்க சொல்லுவாங்க. அது என்ன செடி அப்படின்னு சொன்னால் மருதாணி செடிங்க. மருதாணி நம்ம கையில் வச்சாலும் ரொம்பவே நல்லதுங்க. அந்த பெண்களோட உடம்புலேயே வந்துட்டு மகாலட்சுமி வாசம் செய்வாங்கன்னு சொல்லுவாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இது வந்து ஒரு குச்சியை ஊண்டி வச்சாலே வந்துடுங்க. பெரிய மெனக்கடெல்லாம் தேவையே இல்லை. ஒரு குச்சியை ஒடிச்சு ஊண்டி வச்சாலே வந்துடும். இந்த மகாலட்சுமி தாயார் பாருங்கள், இதோட வேர் பகுதியில் வசிப்பாங்கன்னு சொல்லுவாங்க. இதோட இலை பகுதி, இதோட தண்டு பகுதி அனைத்திலுமே மகாலட்சுமி தாயார் நிரந்தரமாக வாசம் செய்வான்னு சொல்லி வச்சுருக்காங்க. அதனால தான் அந்த காலத்துலேருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வீட்டுகளில் கட்டாயம் வந்து ஒரு மருதாணி செடி, எப்படி நம்ம துளசி செடி வைக்கிறோமோ அதே மாதிரி ஒரு மருதாணி செடியும் கட்டாயம் வளர்க்குறத வழக்கமாக வச்சுருந்துருக்காங்க. இந்த மருதாணி செடி வீட்டில் இருந்துச்சு அப்படின்னு சொன்னாலே மகிழ்ச்சிக்கு, செல்வத்துக்கு, பணத்துக்கு, அடுத்து தெய்வ சக்திக்கு எதுக்குமே வந்துட்டு பஞ்சம் இருக்காதுங்க. எப்போவுமே வந்து வீடு வந்து சந்தோஷத்தால் நிரம்பி வடியும். இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு ஒரு குச்சியை ஒடிச்சு வச்சிங்கனாலே போதுங்க. அப்படி இல்லை விதை கிடச்சாலுமே நீங்கள் போட்டு ஊண்டி வைக்கலாங்க. இந்த மருதாணி செடி வச்சு வளர்த்து பாருங்கள், அப்புறம் தெரியும் உங்கள் வீட்டில் தெய்வ சக்தி எந்த அளவுக்கு குடியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இன்னொரு நல்ல பதிவில் சந்திக்கலாமா? Thank you so much. Take care. Bye.